எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாரத தேசத்துல இருக்கக்கூடிய முதல்வர்கள்ல எனக்கு ரெண்டு முதல்வர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் நம்முடைய யோகிஜி, இன்னொருத்தர் அசாமுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா. அதிலும் யோகிஜியை விட ஹிமந்தஜி இருக்கார் இல்லையா, இவரு அல்டிமேட். இப்போ விநாயகர் சதுர்த்தி போச்சு இல்லையா, அந்த நேரத்துல அசாம்ல தேவையில்லாத சமூக விரோத செயல்களை ஈடுபடுறவனுங்களை கண்டவுடன் சுடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவை இந்த மனுஷன் போட்டிருந்தாரு. எது சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவனுங்களை கண்டதும் சுட உத்தரவு போட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி நீங்க ஷாக்கெல்லாம் ஆக வேணாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம் தான். ஏன்னா மனுஷன் இதை விட தரமான பல சம்பவங்களை பண்ணியிருக்காரு. பன்றி இறைச்சி கடையை ஆரம்பிக்கிறது, நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா உள்ள வரவனுங்களை போட்டு பொளக்குறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சம்பவங்களை மனுஷன் ஒத்தையாலா பண்ணியிருக்காரு. அதிலும் சமீபத்துல பயங்கரமா வைரலா பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த இந்த ரோஹிங்கியா பன்றிகள், பங்களாதேஷ் பன்றிகள், இவனுங்களை அடிச்சு விரட்டுறதுக்கு முன்னாடி அவனுங்க இருந்த இடங்கள்ல அவனுங்க சில கட்டிடங்கள்லாம் கட்டி வச்சிருந்தானுங்க, மசூதி தர்காலாம் கட்டி வச்சிருந்தானுங்க. அது எல்லாத்தையுமே தரமட்டமா அடிச்சு நொறுக்கி இருக்காரு. அவர் சமீபத்துல கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அவர் பேசின விஷயங்கள் இங்க இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினரை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருக்கு. பாவம் ஒவ்வொருத்தனும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழறானுங்க. அந்த குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துடுவாங்க, அதுக்கப்புறமா நாம மத்ததை பார்க்கலாம்.
Pushback is happening on two fronts. One, the people who are residing within the state of Assam. And under Immigrant Expulsion Act, now we are empowered to push back any foreigner who is coming post 1971. So by utilizing that power, we are pushing back people, those who are inside Assam, as well as those who are coming now. So pushback is happening on two fronts: fresh immigrants as well as people who are living in Assam post 1971. গতিকে এতিয়ালৈকে আমি যোৱাকালিও খুব সম্ভৱ 26জন আমি পঠাইছোঁ। So process is on and pushback will keep on. এইটো আমি বঢ়াই গৈ থাকিম।
அதாவது தலைவர் என்ன சொல்றாருன்னா, சட்டவிரோதமா பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய பன்றிகளை நாங்க அடிச்சு விரட்ட போறோம், அதுக்கான நடவடிக்கைகளை தான் நாங்க இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வரக்கூடிய பங்களாதேஷ் பன்றிகளுக்குன்னு சொல்லி ஒரு தனி சட்டமே நம்ம நாட்டுல இருக்கு. அந்த சட்டத்தை நாங்க கடுமையா பின்பற்ற போறோம். ரெண்டு விதமான விஷயங்கள் இந்த விவகாரத்துல இருக்கு. அதாவது 1971க்கு அப்புறமா இந்த பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவி வரக்கூடிய பன்றிகளை நாம இந்த நாட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாது, அவனுங்களை அடிச்சு விரட்டணும்னு நம்ம சட்டமே சொல்லுது. இன்னொரு விஷயம், இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய இந்த பங்களாதேஷ் பன்றிகள் அவனுங்க இங்க வந்து சும்மா இல்லாம இவனுங்க இத மாதிரி சட்டவிரோதமா வரக்கூடிய பன்றிகளுக்கு அடைக்கலம் வேற தரானுங்க. அது மாதிரி செய்யக்கூடியவர்களை கண்டுபிடிச்சு அவனுங்களையும் கிரிமினல் சொல்லி அவனுங்களையும் இந்த நாட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இங்க சட்டத்துல இருக்கு.
அதை தான் நாங்க கடுமையா ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா சொல்றாரு. ஆல்ரெடி இந்த மனுஷன் மாவட்ட ரீதியாக, ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஜல்லடை போட்டு ஜலிச்சு எவமெல்லாம் சட்டவிரோதமா உள்ள வந்திருக்கக்கூடிய பன்றிகள் அப்படின்றத கண்டுபிடிச்சு டீபோர்ட் பண்ணியிருக்காரு. தினம் தினம் 52, 75, 108, 216 சொல்லிட்டு ஏகப்பட்ட பங்களாதேஷ் பன்றிகளை அடிச்சு விரட்டி இருக்காரு. சமீபத்துல ஊடுருவி வந்த பன்றிகளை மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ரோஹிங்கியா பன்றிகள் அவனுங்களையும் சேர்த்து அடிச்சு விரட்டி விட்டுருக்காரு. இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினர் வாயிலும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு உருண்டு புரண்டு அழறானுங்க. இப்ப கூட சமீபத்துல அசாம்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அமைப்பு ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்களுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் ஒரு கடுமையான அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அத மாதிரி அவங்க அறிக்கை விட்ட ரெண்டாவது நாள் இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இந்த காங்கிரஸ் அந்த இஸ்லாமிய அமைப்பை போய் பார்த்திருக்கு. அதாவது கூட்டு சேர்றாங்களாமா, கூட்டு வரக்கூடிய அசாம் தேர்தல்ல இந்த இஸ்லாமிய அமைப்பும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து பாஜகவுக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட போறாங்களாமா. பாத்தீங்களா இவங்கெல்லாம் எப்படி ஒண்ணு சேர்றாங்கன்னு பாத்தீங்களா? நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஏன் இங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய நாடுகளை கூட நீங்க கூட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனா அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு எல்லாம் ஓட்டு விழும், நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. ஆனா அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் உங்களை கண்டாலே ஆகுறது கிடையாது, உங்களை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்களே. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிங்க அவங்கள ஓட்டு போடுவாங்க சொல்லுங்க, எப்படி ஓட்டு போடுவாங்க?